என்ன வேணும்? இங்க வா குண்டி வாங்கிங்க. அது பேர் குண்டி. இது பாரு, இது வந்து மிக்காசா. என்ன அது பேரு? குண்டி. குண்டி மிக்காசாவா? இது பேர் மிக்காசா, குட்டி பேர் குண்டி. என்ன ஆட்டம், என்ன ஆட்டம்? எங்க போயிருந்தீங்க இவ்வளோ நேரம்? எங்க போயிருந்தாங்க கேளுமா, கேளு. ஆ பேசு. ஆ எங்க போன கேளு. ஆ ஆ என்னதுமா? எது இதா? இந்த வாட்சி, இது வாட்சி.
எது
இதா? சட்டையில இருக்க அதா? சட்டையில இருக்கிறது மைக்கு. மேக்கா இல்ல மைக்கு.
மைக்கா?
மைக்கா? சரி போயிட்டா.
மைக்கா?
என்ன பண்றாங்க மேம்? பவி மேம் என்ன பண்றாங்க?
Hi, welcome to kitchen garden.
Hi, welcome to kitchen garden. ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் வந்து வீடியோ போட்டு. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு வீடியோ என்னென்னு பார்த்தா நம்மளோட Garden tour பார்க்க போகிறோம். எங்களோட Organic garden tour. என்னென்ன ஆர்கானிக் பிளான்ட்ஸ் இருக்குது நம்ம வீட்டில், அது என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் இன்றைக்கி வந்து மெயினாக இவங்க தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
Ah vegetables.
பவி தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகேவா? ஆமாம், எது செடி எது மரம்னு நீங்கள் டிஃப்ரென்ஸ் நீ கண்டுபிடிச்சே ஆகணும்.
நிஜமா எனக்கு இதுல எது செடி எது மரம்னே தெரியாது.
இதுதான் நம்ம கார்டன். வாங்க ஒரு ஒரு செடி என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
போலாம் வாங்க.
Okay,
At twenty-nine and I find myself wondering uh, what did happen to the last ten. I ran away with my life, fast forward, never turn back again. It's kind of funny that the more we pass time, the more we need to set them rewind. And nineteen was the year I had to leave you, but now I'm seeing all the signs. Is
என்ன செடி அது?
இது வந்து ஆமா, என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங் இருக்கு.
உன் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக இருக்கு பாரு.
இது வந்து செடியில பூ.
பூச்செடி தானே?
ஆ பூச்செடி. நீங்க வெறும் செடி சொன்னீங்கல்ல?
இது பேர் என்ன?
வாடாமல்லி.
வாடாமல்லியா?
ஆமா, வாடாமல்லி தான்.
வாடாமல்லி தான்.
சரி,
உன் ட்ரெஸ்ஸு கலர் என்ன அது?
இது வந்து மெஜந்தா.
அப்போ அது வாடாமல்லி கலர் இல்லையா?
ஆ இல்ல, இதுதான் மெஜந்தா, இது பிங்க்.
அது அந்த வெயில் பட்டதும் அப்படியே அந்த வெயில் அது ரிஃப்ளெக்ட் ஆகிற சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. ம்,
என்னங்க இது என்ன தெரியுமா? இது என்ன செடி தெரியுமா?
எது?
இது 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 வந்து நம்ம இப்படி பட்டுக்கு அப்படி அப்படி அந்த செடி நினைச்சேன், ஆனா அது இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏய் என்ன உடச்சிட்ட? அதுதான் அதுதான் அது அது என்ன சொல்லுவாங்க? முடகற்றான்.
முடகத்தா அதுல இது வந்து இப்படி பட்டக் அப்படி வந்துடும்.
சவுண்டு வரும். ஆமாம் ஆமாம். ஆ வந்துச்சு பாரு, வந்துச்சு.
இல்ல வரல.
அது வந்து முடகற்றான் தான் அது.
இது காரமணி.
எது காராமணி?
இது ஏம்மா இல்ல இல்ல காரமணி நினைச்சேன், ஆனா காரமணி இல்ல.
இது வந்துட்டு
இது டச்சானா அப்படியே பட்டு பட்டுன்னு உரியுதும்.
ஏய் இது வந்து இதுமா, அந்த கலர் கலரா பூ வருமே, டீ எல்லாம் போட்டு குடிப்பாங்களே இதுல.
அதெல்லாம் இல்லை, இங்க வாங்கல. நான் உனக்கு நான் உ- நான் உனக்கு கண்டுபிடிச்சிக்கிறேன்.
சங்குப்பூ சங்குப்பூ சங்குப்பூ.
வாங்க, நான் வந்து நான் இப்பதான் பாக்குறேன். நான் பாருங்க.
அது உள்ள இருக்க சீடு வேஸ்ட் பண்ணாதடி, அதுக்கு போட்ட செடி வரும்டி. அடி பாவி. அது
ஏய், நான் இப்பதான் பாக்குறேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க. இது வந்து இப்படி பிடிச்சிட்டு, ஐயோ ஏன் இது வரல?
இது வந்து சங்குப்பூ செடி. சங்குப்பூ செடியில் ஒரு காய் வந்துருது.
அது இல்ல, அப்படி
இப்படி இல்லை, இப்படி ஆ ஓப்பன் ஆயிடுச்சு பார்த்தியா?
ஓ அங்க பாருங்க.
இந்த சீட்ஸ் இருக்கு இல்லையா, இதை அப்படியே போட்டு விட்டாலே போதும்.
ஐயோ ஏன் இது வரல?
இங்கே வந்திருக்கு பார்த்தியா?
ஆ, இது வந்து ஒரு கண்டுபிடிப்பு இது.
இங்கே வந்திருக்கு பாரு. கண்டுபிடிப்பா?
ஆமா, இது வந்து ஆ ஐயோ இல்ல, இந்த கண்டுபிடிப்பு வேஸ்ட் ஆயிடுச்சு.
ம்,
இது வந்துட்டு பாரு, அதே ஒஞ்சிச்சு. இது வந்துட்டு இது வந்து பிரெயினுக்கு நல்லது இது.
பிரெயினுக்கு நல்லதா? வெண்டைக்காய் தான் சொல்லுவாங்க பிரெயின் நல்லதுன்னா.
அது வந்து காயில வெண்டைக்காய் பிரெயினுக்கு நல்லது, கீரையில இது பிரெயினுக்கு நல்லது.
அது என்ன கீரை?
அது இது பிரெயின் மாதிரி இருக்குதா? இங்கேருந்து பார்த்தா இது பிரெயின் மாதிரி இருக்கும், அதனால பிரெயினுக்கு நல்லது.
ஓகே, அது வந்து வல்லாரக்கீரைமா. வல்லாரை சொல்ல, வல்லாரை இல்லை, வல்லாரை வல்லாரை.
வளார வல்லாரை.
ஓகே, வல்லாரக்கீரை. இது என்னது?
இது வந்து பச்சை தக்காளி. இது வந்து இது வந்து பச்சை மிளகா இல்ல செடி,
ஏ ஆமாம், பச்சை மிளகா செடி தான். Correct, very good. இது வந்து எங்கள் மம்மியோட ஃபேவரட் கனகாம்பரம்.
கனகாமரம்.
இது என்னோட ஃபேவரட்டான ஃப்ளவர், ஆரஞ்சு பூ. இதில் ஒரு பெனிஃபிட் என்ன தெரியுமா?
ம் ம்
இந்த பூ வந்து வெடிச்சிருக்கும் பார், இது இருக்கு இல்லையா, இதெல்லாம் விதை, பூவில் வந்து வெடித்த விதை.
ம் ம் ம்
அப்படியே எடுத்துட்டு
ம்
அப்படியே தூவிக்கிட்டு டெய்லி தண்ணி ஊற்றணும்னா இந்த மாதிரி செடி வந்துடும், குட்டி குட்டி குட்டியாக.
ம் இது ஆ, ஐயோ இதுதான் பச்சை மிளகா, அது பச்சை மிளகா இல்ல.
அது பச்சை மிளகா தான், இப்போ தான் அது வந்திருக்கு. இந்த மிளகா விட்டுருக்கு பார்த்தியா?
ஆமா, சாப்பிட்டு பாருங்க.
வேணாமா, அது கும்பி பாகம்.
இது நல்லா இருக்கும், சாப்பிடுங்க.
இது துளசி செடி, துளசி இருக்கு தெரியுமா?
ம் இது தெரியும் எனக்கு, இது துளசி செடி. ம்
இது என்ன சொல்லு?
இது வந்து பொக்கையில வைக்குவாங்கல்ல, அது இல்ல, அது இல்ல, அது இல்ல.
அது இல்லையா? இது வந்து ஒரு மெடிசினல் ஹேர்பு, குப்பைமேனி,
ஏய், இது வந்துட்டு ஆ ஹர்ப் இது. ஆ அதுதான், அதான் நான் சொல்ல வந்தேன்.
குப்பைமேனி செடி.
இது வந்து பொக்கையில வைக்குவாங்கல்ல, அது இல்ல. இது வந்து குப்பைமேனி.
ஆ சரிம்மா, உனக்கு எல்லாம் தெரியுமா? சரி, இது என்ன செடி சொல்லு?
இது
உங்கள் பந்தல் ஏற்றிருக்காங்களே.
இது வந்து செடி இல்ல, இது கொடி.
சரி, கிளைம்பர்ஸ்னே வச்சுக்கோ. அது என்னன்னு சொல்லு.
இது வந்துட்டு ம், பாவக்காய்.
ஆ ஆ அது இல்லை, அது எனக்கு தெரியும், பாவக்காய் இல்லைன்னு தெரியும்.
பாவக்காய் இருக்கும்ல, அது இல்ல, அது இல்ல. அப்புறம் இது தோரக்காய் இருக்குல்ல, அதுவும் இல்ல.
ஆ அதுவும் இல்லை. இது வந்து எது தெரியுமா?
அவரைக்காய்,
ஆ அவரைக்காய் இல்லை.
அவரைக்காய் தான், அவரைக்காய் தான்.
எங்க இருக்கு அவரைக்காய்? இது அவரைக்காவா?
ஆமா.
இது மொச்சக்கா.
ஏய் அவரைக்காய் அது.
இல்லைம்மா, மொச்சக்காம்மா அது.
சத்தியமா அது அவரைக்காய் தான்.
அவரைக்காய் அங்கே இருக்குது, நான் காட்டுறவா.
ப்ராமிஸ் ப்ராமிஸ் ப்ராமிஸ்.
இங்க பாரு, அங்கே இருக்கு பாரு, அதான் அவரைக்காய்.
ஆ இது சின்ன அவரைக்காய், அது பெரிய அவரைக்காய்.
இது மொச்சக்கா.
ஏய் அவரைக்காய் இது.
என்ன இது கன்ஃபியூஸ் பண்றீங்க?
ஏய் அவரைக்காய் இது.
எல்லாம் ஒரே மாதிரி இருக்குனால நீ மாத்தி மாத்தி சொல்றியா?
இல்ல அவரைக்காய் இது.
நீங்க பாரு, இது அவரைக்காய் உனக்கு.
ஆமா. இது வந்து சின்ன அவரைக்காய், அது வந்து பெரிய அவரைக்காய்.
ம்
இது வந்து அவருக்கு அவரைக்காய், அவரைக்காய்.
அப்படியா? ஓ, அவருக்கு இது என்ன தெரியுமா?
இது வந்துட்டு வெத்தலை. இல்ல இல்ல வெத்தலை.
இது இது வந்து ஒரு பயங்கரமான கிளைம்பர் பிளான்ட்டு.
ம்.
பேஷன் ஃப்ரூட் கேள்விப்பட்டிருக்கியா?
ஓ பேஷன் ஃப்ரூட்டா?
கேரளாவில் ஃபேமஸ். ஆமாம்.
ஓகே.
இதுக்கு நான் பேர் என்ன தெரியுமா வச்சுருக்கேன்? Jumanji plant.
ஆ
ஏன்னா இது வளர்ந்துச்சுன்னா அப்படியே போயிட்டே இருக்கும், ஃபுல் கவர் பண்ணிடும்.
ஆமா, ஃபுல் வரல. ம்.
ஜுமாஞ்சி பிளான்ட் அது. அப்புறம் இங்கே வந்து புதினா இருக்குது.
இது வந்து புதினா.
வா, என்ன ஒரு வேகம்!
இது வந்துட்டு இது ஏன்னா எனக்கு தெரியும்ல, இது வந்து புதினா. இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா பிரியாணிக்கு.
புதினா சட்னிக்கு
ஆ, புதினா சட்னி பண்ணலாம், பிரியாணி பண்ணலாம், புலாவ் பண்ணலாம், எல்லாம் எதுல எல்லாத்துலயும் போடலாம், எல்லாத்துலயும் போடலாம்.
எல்லாத்துலேயும் போடலாம், கீழேயும் போடலாம், தூக்கி போடக்கூடாது.
கீழே போடு. ம் கீழே நல்லா பசி எடுக்கலையோ இது சாப்பிட்டு தான் சா- நல்லா பசி எடுக்கும்.
Super, good information. அடுத்து என்ன பிளான்ட் இருக்கு? ஏய், இது என்ன தெரியுமா?
இது இது என்ன தெரியுமா? இது லிப்ஸ்டிக்கு.
லிப்ஸ்டிக்கா?
ஆமா
என்ன சொல்ற?
ஆமா. இது வந்துட்டு இப்படி பூ இப்படி புடுங்கி இப்படி ப- பிதுக்கி இப்படி வாயில பூசிக்கலாம். அப்ப லிப்ஸ்டிக் வந்துடும்.
காட்டு அந்த விதைய.
ம்.
இதெல்லாம் பழமா என்னது இது?
இங்க பாருங்க லிப்ஸ்டிக்கு.
ஏன்னா எனக்கு தெரியல,
இங்க பாருங்க லிப்ஸ்டிக்கு.
காட்டு.
இங்க பாருங்க லிப்ஸ்டிக்கு.
ஏய் ஆமா, போட்டுக்கோ, உன் ட்ரெஸ் கலர் கரெக்டாக இருக்குது.
ஆல்ரெடி போட்டுருக்கிறேன்.
நேச்சுரல் லிப்ஸ்டிக்கா?
ஆமா போட்டுக்கலாம்.
சூப்பராக இருக்குல்ல?
ம்
இது ஆக்சுவலாக ஒரு கீரை தான் இது.
கீரை தான்.
அது என்ன பேர் தெரியல நமக்கு.
நாமளே வச்சுக்கலாம் லிப்ஸ்டிக் கீரை.
லிப்ஸ்டிக் கீரை. ஓகே, இன்று முதல் நீ லிப்ஸ்டிக் கீரை என்று அன்போடு அழைக்கப்படுவாய்.
நாம் கருணை பண்ணிடலாம்.
நாம் கரண
லிப்ஸ்டிக் கீரை, லிப்ஸ்டிக் கீரை, லிப்ஸ்டிக் கீரை.
நீ கொஞ்ச நேரம் கம்முன்னு கீரை அப்படின்னு சொன்ன இப்போ செடி. அப்புறம் ஹைபிஸ்கஸ் இருக்கு, டெய்லி சுவாமிக்கு பூ வைக்கிறதுக்கு ஹைபிஸ்கஸ்.
ம்.
அப்புறம் வந்து பெஸ்ட்டு மணத்தக்காளி, என்னோட ஃபேவரட் மணத்தக்காளி. இந்த பழம் சாப்பிட்டா அல்சர்லாம் பறந்து போயிடும்.
இது என்னதுமா?
ம்? இது வந்து மொச்சக்கா இருக்குல்ல, கிளியெல்லாம் வந்து சாப்பிட்டோம்ல,
ஆமாம், அது தம்பியா? அது சாப்பிடுது, நம்ம சாப்பிட்றோம். இது பேர் என்ன சொல்லு?
அது மொச்சக்கா.
மொச்சக்காய் இல்லை அது.
மொச்சக்கா இல்லதான், மொச்சக்கா இல்லதான், அது தோரக்கா.
ஆ, துவரக்காய்.
ஆ
நேற்று கில்லி படம் எதுனா பார்த்தியா?
இல்ல.
ஏன்னா நேற்று கில்லி படம் பார்க்கல. அந்த மாதிரி நீ எல்லாமே மாற்று, உனக்கு தெரியலனா நேற்று தைப்பூசம் இல்லை இல்லையே, அதான் நானும் சொன்னேன். அந்த மாதிரி எல்லாத்துலேயும் உனக்கு பேர் தெரியலனா சமாளிக்கிறேன் நல்லா. இப்போ இப்போ மாட்டுவேன், இப்போ மாட்டுவா. உனக்கு ஒரு பிளான்ட் இருக்குது, அது என்ன கண்டுபிடிக்கிறப்போ.
கொத்தமீரி.
இது பேர் என்ன?
கொத்தமீரி.
கொத்திமேரியா
கோத்திமரி இல்ல, கொத்தமீரி.
அப்படின்னா?
கொத்தமீரி சொப்பு இது.
கொத்திமேரி சொப்புவா அப்படின்னு என்ன?
ஆமா. ஓ புதினா.
புதினாவா? கொத்தமல்லி தானடி.
அதான் சொன்னேன் நானு.
கொத்தமல்லி கீரையா அப்படின்னா?
ஆமா,
ஓ, கனடால கொத்தமல்லி சொப்புவா?
சொப்பு.
ஓ, இதெல்லாம் வந்து நேச்சுரலாக நாங்களே வீட்டில் அந்த கொத்தமல்லியே போட்டது.
இது வந்து போட்டுக்கலாம். இதுவும் பிரெயினுக்கு நல்லது.
பிரியாணி நல்லது, சூப்பராக வந்துருக்குல்ல.
ஆனா யாருக்குமே தெரியாது இது வந்து பிரெயினுக்கு நல்லது.
பிரியாணியில் போடலாம், புதினாவும் பிரியாணியில் போடலாம். இது எந்த சமையல் பண்ணாலும் மேலே வந்து டாப்பிங் பண்ணலாம்,
இது போட்டாதான் நல் அப்படி கார்னிஷிங் பண்ணலாம். எது பண்ணாலும் மேல தூவி விட்டுடலாம். பீஸா பண்ணா கூட தூவினா நல்லா தான் இருக்கும்.
விடலாம். ம், எப்படியும் ஆனால் பொறுக்கி தான் வைக்க போகிறோம். இதான் அவரைக்காயா?
அதனாலதான் அவரைக்காய். ஒண்ணு காமிக்கிட்டா தெரியுமா?
ம் ம்
இது நீங்க பேபி கார்ன் பாத்துக்கிறீங்களா?
ஆமாம்,
இது வந்து பேபி பாவக்காய்.
பேபி பாவக்காய் சூப்பராக இருக்கே.
ஆமா, பேபி. ஆமா, இப்பதான் பொறுத்துச்சு.
அதனால பேபி. அங்கே பாரு, ஒன்று பிறந்து பழுத்து போய் கிடக்குது, பறிக்கவே இல்லை நீங்கள்.
இது வந்து கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் அந்தாண்ட இருக்கே அது.
ஆமா. எது இதா?
ஆ, அதான் அது பக்கத்தில்.
இதா?
ஆ
இது வந்து சுண்டக்காய்.
ஆ சுண்டைக்காயா?
சுண்டக்காய். ஆமா,
பரவாயில்ல, உனக்கு எல்லா பேரும் தெரியுதே,
எனக்கு தெரியும்.
தெரியுமா?
ஆ சுண்டக்காய் அந்த கத்திரிக்காய் இதுல வாங்கி பார்த்துக்கோங்க, டேஸ்டா இருக்கும்.
பிரியாணிக்கு போடலாம், பிரியாணி தாளிச்சா பண்ணலாம்.
இல்ல இல்ல, இது வந்து பிரியாணி பண்ணிட்டு சைட்ல அந்த கத்திரிக்காய் தருவாங்கல்ல, கத்திரிக்காய் கட்டா.
மோச்சா, கத்திரிக்காய் மோச்சா பண்ணலாம், கத்திரிக்காய் கட்டை பண்ணலாம்.
ஆ, கட்டா பண்ணலாம். இங்க பாரு.
ஓகே, இது பாரு, இது அவரைக்காயில வித்தியாசமாக இருக்கு.
ஆ. எது அது? பேபி அவரைக்காய்.
ஏய் இல்லைம்மா, இது வந்து நீட்டாக வரக்கம்மா. பாம்பு இருக்கு, வா வா வா, நிஜமாக பாம்பு இருக்கு.
ஆ. ஓ இதா?
இங்கே இருக்கு பாரு பாம்பு.
எங்க எங்க?
பாம்பு பாரு, பாம்பு பாரு, இங்கே பாரு, பாம்பு பாரு, பாம்பு பாம்பு பாரு. புடி புடி, கையில் புடி, டக்குன்னு புடி, டக்குன்னு புடி, இங்க தொங்குது பாரு.
ஐயே, நான் இது என் கண்ணுக்கே தெரியல.
என்ன இது?
என்னது இதா? பாம்பு முடியாது, பாம்பு கையில் பிடிச்சி நிற்கிற.
இல்ல, என்ன பீன்ஸா?
இது வந்து ஒரு வெரைட்டி பீன்ஸ்.
ம்.
எவ்வளோ பெருசு பாரு. டடா, பாம்பு பீன்ஸ்.
பாம்பு பீன்ஸ். ஏ, என்ன இவ்வளோ பெருசாக்குது?
ஆமாம் பாரு எவ்வளோ பெருசு பாரு, எவ்வளோ லென்த்து.
இது ரெண்டு போட்டா போதும், ஒரு ஃப்ரைட் ரைஸ் பண்ணிடலாம்.
ஆ,
ஆ சி, இது ஒன்னே ஒன்று.
ஒன்று போட்டால் ஒரு ஃப்ரைட் ரைஸ் பண்ணிடலாமா?
ஆ,
பிரியாணிக்கு போடலாமா?
வெஜிடபிள் பிரியாணி போடலாம்.
வெஜிடபிள் பிரியாணி. அப்பயும் பிரியாணி விட மாட்டேற பத்தி நீ. ம் ஓகே. அடுத்து என்ன செடி இருக்கு காட்டுங்க. இது மொச்சக்காவா அவரைக்காவான்னு தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. கன்ஃபியூஸ் பண்ணிட்டா என்னையே. ஃபுல் துவரை டெய்லி வந்து கிளி சாப்பிடுது இதெல்லாம்.
இது வந்துட்டு கோதி மாவு.
இதா
இல்ல, சும்மா சட்டை மக்காச்சோளம்.
மக்காச்சோளமா? ஏய் ஆமாம், இது வந்து கிளி உட்காந்து அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு போயிடுச்சு.
ம்.
ஐயோ வந்துருச்சு செடி. என்ன பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணல.
நானும் வந்துச்சா?
ஏய், சத்தியமா நான் ஒண்ணுமே பண்ணல.
ம் என்னது இது? பூவா? பூ வந்துருக்குல.
ஆமா ஆமா.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஸ்வீட் கார்ன் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கா?
சாதாரண காரணமாக இருக்குமா?
ஆமா, சாதாரண கார்ன்.
இங்கே பாரு, நிறைய துவரை. வீடு சுற்றி துவரைகள் தான். கிளிக்கு கிளி தான் சாப்பிடுது எல்லா துவரையும். அப்பப்போ கொஞ்சம் வேக வச்சு மட்டும் நாங்கள் சாப்பிட்டுப்போம். பிடிச்சி வச்சிருக்கோம்.
இதுதான் பேசல். இது வந்து ரொம்ப நல்லது ஆக்சுவலி.
ம் ஆக்சுவலாக இது நாங்கள் என்ன தெரியுமா சொல்லுவோம்?
ஆ,
திருநீர் பற்றி.
திருநீர் பற்று.
திருநீர் பற்றின்னு சொல்லுவோம். ஆ திருநீர் பற்றி. இது அப்படியே இப்படி பண்ணிட்டு லைட்டாக ம் ஸ்மெல் பண்ணி பாரு.
ஆ, பேசல் வாசனை வருது.
ம் இதில் வந்து நிறைய மெடிசன் பெனிஃபிட்ஸ் இருக்குது. டீ போட்டு சாப்பிட்லாம்.
ம். ரெஃப்ரெஷ்.
இல்லை, இது நம்ம இந்தியன் பேசில்.
ம்.
இது இந்த மேலே இந்த பூ வருது பாரு, இந்த பூவில் விதை இருக்கும், பேசில் சீட்ஸ் இருக்கும்.
ஆ. ஆமா. ம்.
முத்துன அப்புறம் இப்படி தூவி விட்டோம்னு வச்சுக்கோ, அதெல்லாம் செடி வந்துடும்.
ஆ.
அப்புறம் இந்த லீஃப் இருக்குல்ல, இப்போ கோல்டு சளி என்ன இருக்குன்னா இதெல்லாம் எடுத்து நல்லா இவ்வளோ பஞ்ச் எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு சாப்பிட்டா ஹெர்பல் டீ.
ஆ. ம். ஆ. ஆ. கொதிக்க வச்சுட்டா.
கொதிக்க வச்சுட்டு சாப்பிட்டோன்னா ஹெர்பல் டீ.
<laughs> ம்.
இல்லைன்னா நல்லா இப்போ தேய்ச்சிட்டு
ஆ.
செம்மையாக இருக்கும், அப்படியே ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்.
<laughs> எப்படி பண்ணீங்க இப்போ?
ம் க்ரஷ் பண்ணேன், பேரட் வருது.
<laughs>
அப்புறம் இது இருக்கு இல்லையா, இப்போ எங்கன்னா பிம்பிள் இருக்குன்னா நல்லா நசுக்கணும்னு வச்சுக்கோ, இதெல்லாம் சாறு வரும்.
ம். ம். ம்.
அப்படியே அந்த எடுத்து அந்த சாறு வரும்.
சாறு வருமா?
இதை அப்படியே இப்படி எடுத்து, சரி சாறு வரும், சாரி தெரியாமல் சொல்லிட்டேன்.
சா சாறு இல்லையா? <laughs>
அப்படியே அதை எடுத்து இங்கே வச்சிட்டோம்னு வச்சுக்கோ, அது மேலே அப்ளை பண்ணிட்டோன்னா அப்படியே அந்த பிம்பிள் அப்படியே உள்ளே போயிடும்.
ம். ம். ம்.
அப்புறம் இந்த இதெல்லாம் வருதுல்ல ஸ்கின்னு மேலே மங்குன்றாங்கல்ல, அதுக்கு கூட இந்த சாறு எடுத்து போட்டால் அப்படியே போயிடும், ஸ்கின்னுக்குள்ளே போயிடும் அது.
ஆ. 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 ம்.
ஸோ பேசில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது பேசில்.
ம்.
அதே போல் மணத்தக்காளி இங்கே நிறைய இருக்குது இருக்காது.
ம்.
என்ன மேன் பண்றே?
ம்
மேன் வெர்சஸ் வைல்டு வர மாதிரி எது ஏதோ பிச்சு காமிக்கிற.
ஃபோக்கஸ் பண்ணு.
ஆ. ம்.
இதுதான் மணத்தக்காளி பழம்.
ஆமா, இது நாங்க
காலையில் இந்த பழம் வந்து பறிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே மென்று சாப்பிட்டோன்னா என்ன சொல்லுவாங்க, வாயிலேருந்து வயிறு வரையும் இருக்க புண்ணு எல்லாமே சரியாயிடும்.
ம் ம்
அல்சருக்கு பெஸ்ட் மெடிசன்.
ஆ
இங்கே ஒரு இது இருக்கு பாரு, இது காட்ட மறந்துட்டேன். ம் இங்கே ஒரு காய் விட்டுருக்கு பாரு, கொடி காய்.
எதுங்க?
அங்கே இல்லைம்மா, இங்கே இருக்கு, கட்டையில் தெரியுதா உனக்கு?
குடி இதா? ஆ, இது இது இதாங்க. ஓ,
என்ன காய் சொல்லு?
இதா பீர்க்கங்கா இருக்கு.
பீர்க்கங்காய் இல்லை, இது வந்து பொடலங்காய்.
அதான் பொடலங்கா.
லென்த்தாக வரும். ம் லென்த்தாக வரும்.
பீர்க்கங்கா மாதிரியே வரும், பொடலங்கான்னு சொல்ல வந்தேன் நான்.
டேய் நல்லா சமாளிக்கிற மேன் நீ. சன்செட் சூப்பராக வருது, வா சன்செட் பார்க்கலாம்.
ஆமா. ஒரு நாள் வந்தோம், எல்லாம் ஒடிச்சிட்டு போயிட்டோம்.
மம்மி வந்து பார்ப்பாங்க, என்னடா எல்லாத்தையும் பிச்சு போட்டு வச்சிருக்கீங்க, Garden tour பண்ண சொன்னா கோத்தி வேலை பண்ணிருக்கீங்க, எங்கே பார்த்தாலும் செடியாக இருக்கே, என்னென்ன வச்சிருக்காங்களே. இங்கே இங்கே ஒரு பாவக்காய் வந்திருக்கு. நம்ம மேன் வர்சஸ் வைல்டு மாதிரி உள்ளே போய் நம்ம கார்டன்லாம் சுற்றி காமிச்சோம். எங்கள் மம்மி தான் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறாங்க.
ஆமா, இன்னைக்குதான் ஆடி அமாவாசைக்கு நாங்க வந்து எல்லாம் உடச்சிட்டு புடுங்கி நசுக்கி மிதிக்கி.
இப்போ தான் நாங்கள் வந்து கொஞ்சம் இறங்கியிருக்கோம் உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக. இல்லை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமேல் அடிக்கடி நம்ம உள்ளே இறங்கி கற்றுக்குவோம்.
ம்.
ம் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்மளும் வந்து எடுத்து சொல்லுவோம்.
ஆ சொல்லுவோம்.
ம் ஆமாம்.
இது அவரைக்காய் இல்ல, இது பூசணிக்காய் இல்ல.
ஆக்சுவலாக நான் வந்து காய் இல்லை, அவங்களே தெளிவாக தான் இருப்பாங்க, நம்ம குழப்பி விட்டுருவோம். அதே போல் வந்து இப்போது <clears throat> summer வந்துருச்சு இல்லையா, நிறையா பேர்ட்ஸ் வந்து சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் வந்து கஷ்டப்படும்.
ம்
அதனால் என்ன பண்ணணும்னா, நாங்கள் எல்லா வருஷமும் நான் பண்ணுவேன் இந்த இது, ஒரு பவுல் வந்து தண்ணி மாடியில் ஒரு கார்னரில் வச்சிடணும்.
ம் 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 இது இந்த மாதிரி கூட வைக்கலாம்.
அப்புறம் முடிஞ்சது ஏதோ இது விதைங்களோ இல்லை அரிசியோ சாதமோ ஏதோ ஒன்று வைக்கணும், டெய்லி வைக்கணும். காக்கா குருவி எல்லாம் வந்து சாப்பிடும். ஆமாம், நாங்கள் இந்த மாதிரி வச்சுருக்கோம், அமேசான் தான் வாங்கிட்டு வந்தோம்.
இது அமேசான்ல வாங்கி.
பேர்ட் ஃபீடர் இந்த மாதிரி கூட உங்கள் வீட்டு மாடியில் மாட்டி வைக்கலாம். நம்மளால் முடிஞ்ச சின்ன உதவி. ஏன்னா எல்லா வருஷமும் எவ்வளோ பறவை வந்து இறக்குது உணவு இல்லாமல்.
ஆமா, அது அதெல்லாம் சாப்பாடு வைக்கலன்னா கூட பரவாயில்ல, தண்ணி வச்சா போதும்.
ம் தண்ணி வச்சா கூட அது சர்வே ஆகிடும்.
ஏதோ ஒண்ணு
ஸோ அது ஒன்று மட்டும் ஒரு எல்லா வருஷமும் நான் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ மூலியமாக எல்லாருக்கும் அது ஹெல்ப் ஆகட்டும்.
எல்லாரும் பண்ணுவாங்க.
செய்வீர்களா?
செய்வீர்களா?
சரி, அடுத்து Garden tour பார்ட் டூவில் வந்து இன்னும் டெப்த்தாக உங்களுக்கு சொல்கிறோம். ஏன்னா நான் நிறைய பிளான்ஸ் வாங்க போகிறேன்.
அ,
மெடிசனல் ஹெர்ப்ஸு எனக்கு வந்து பிளான்டிங்கு கார்டன் இன்ட்ரெஸ்ட் அதிகம். சரி, இனிமேல் அது அடுத்தடுத்த வீடியோவில் அதுவும் காட்டுவோம். ஓகே okay bye, next வீடியோவில் பார்க்கலாம்.
ம் okay, bye.